மாசி மாத பலன்கள் சிம்ம ராசி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருடம். மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம், உத்திரம் நட்சத்திரத்தின் முதல் பாதம் ஆகியவற்றில் பிறந்த சிம்ம ராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு அதிபதி சூரியன். மாசி மாதம் ஒன்றாம் தேதி சூரியன் ராசிக்கு ஆறாம் வீடான மகரத்திலிருந்து ஏழாம் வீட்டுக்கு, அதாவது கும்பராசிக்கு பெயர்ச்சியடைகிறார். கும்பத்தில் ராசிக்கு ஏழு கூடிய சனியுடன் சூரியன் கிரக சேர்க்கை பெற்று இந்த மாதம் முழுவதும் இருப்பார். உடனும் உடன் புதனும் இருக்கிறார். மூன்று கிரகங்கள் ராசிக்கு ஏழாம் வீட்டில் இருக்கிறார்கள். இந்த மாதத்தில் நவ கிரகங்களால் கிடைக்கும் பலன்களை பார்ப்பதற்கு முன்னால் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் உங்கள் ராசிக்கு ஐந்து மற்றும் எட்டாம் வீடுகளுக்கு உரிய குரு இருக்கிறார். குருவின் பார்வை உங்கள் ராசி மீது படுகிறது. எப்படிப்பட்ட சிரமங்கள் வந்தாலும் அதையெல்லாம் எளிதாக உங்களால் சமாளிக்க முடியும். குருவின் பார்வையால் மூன்று மற்றும் ஐந்தாம் இடங்கள் வீடுகள் பலமடைகின்றன. உங்கள் ராசிக்கு யோகக்காரகன் செவ்வாய் உச்சம் பெற்று சுக்கிரனுடன் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். ராசிக்கு இரண்டாம் வீட்டில் கேது இருப்பதால் குடும்பத்தில் மகிழ்ச்சியற்ற நிலை இருக்கும். ஆன்மீக பேச்சாளர்களுக்கு இது சாதகமான காலம். ராசிக்கு ஏழாம் வீடு என்பது வியாபாரத்தை குறிக்கும் வீடு, தொழில் கூட்டாளிகளை குறிக்கும் வீடு, வாழ்க்கை துணைவரை குறிக்கும் வீடு. அந்த வீட்டில் சனி சூரியன் கூட்டணி இருப்பதால் உங்கள் பங்குதாரர்களுடன் தேவையற்ற விவாதங்களில் ஈடுபட வேண்டாம். வில்லங்கமான பேச்சுக்கள் மூலம் கூட்டணி முறியலாம். வியாபாரிகள் வாடிக்கையாளர்களிடம் நிதானமாக பேசுவதன் மூலம் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகள் ஏற்படும் மாதம் இதுவாக இருக்கும். ஒருவர் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. உங்களது முன்னேற்றத்திற்கு உங்கள் துணைவியார் மூலம் பணவரவு கிடைக்கும். உங்கள் வியாபாரத்தில் உங்கள் வாழ்க்கை துணைவரின் பங்கு மிக அதிகமாக இருக்கும். செவ்வாய் சுக்கிரன் சேர்க்கை ராசிக்கு ஆறில் இருப்பதால் களத்திர சுகம், பிள்ளைப்பேறு, பணம் சம்பாதிக்கும் திறமை ஆகிய அனைத்தும் இந்த மாதத்தில் கிடைக்கும். செவ்வாயோ ஆண் கிரகம், சுக்கிரன் பெண் கிரகம். முன்கோபம், திமிர் பிடித்த பேச்சு, தலை வணங்காத குணம் இதெல்லாம் செவ்வாயின் குணங்கள். ஆடம்பரம், அன்பு, அழகு இதற்கெல்லாம் காரணம் சுக்கிரன். இந்த சேர்க்கையில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்த பலன்களாக இருக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் புதிய மொழிகளை கற்றுக்கொள்ளும் ஆர்வம் உங்களுக்கு உண்டாகும். உங்கள் பேச்சில் வேகமும் காரமும் அதிகமாக இருக்கும். நீங்கள் சொல்வதே சரி என்று வாதிடுவதாக வாதிடுவதால் மற்றவர்களின் பகை உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய கண்ணில் ஏதாவது தொந்தரவுகள் ஏற்படலாம். ராசிக்கு இரண்டாம் வீட்டில் கேது இருக்கும் வரை கணவன் மனைவி உறவில் சில சங்கடங்கள் இருக்கத்தான் செய்யும். அதுபோல உங்களுடைய உறவினர்களுடன் நல்லுறவு இருக்காது. நீங்கள் ஒரு ஆன்மீக பேச்சாளராக இருந்தால் பேசும்போது வார்த்தைகளை மறந்துவிடும் வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். ராசிக்கு எட்டாம் வீட்டில் ராகு இருக்கிறார். குருவின் வீட்டில் ராகு அமர்ந்து பயணம் செய்வதால் குரு தர வேண்டிய பலன்களை எல்லாம் இந்த ராகு தருவார்.
உங்களுடைய பொருளாதாரத்தில் நிதி நிலைமையில் உறுதியில்லாத ஒரு நிலைமை இருக்கும். பணத்தை கையாளும் பொழுது அல்லது கொண்டு செல்லும் பொழுது கவனமாக இருங்கள். பண விஷயங்களில் மிக மிக நிதானமாக செயல்படவும். அவசரப்படுவதால் நிதி நெருக்கடிகளை நீங்கள் சந்திக்க வேண்டி வரலாம். ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் குரு இருப்பதால் தந்தையின் மூலம் உங்களுக்கு பொருள் வரவு ஏற்படும். குரு ராசியை பார்ப்பதால் கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். நிதானத்தை அவர் அளிப்பார். உடல் மற்றும் மனம் சம்பந்தமான பிரச்சனைகளை குரு தீர்த்து வைப்பார். வீரம் வீரியம் அதிகரிக்கும் காலம் இது. அடிக்கடி பயணத்தை செய்வீர்கள். சுப நிகழ்ச்சிகளில் அதிகம் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய இளைய சகோதரத்துடன் உறவு நன்றாக இருக்கும். உங்களது பிள்ளைகளின் கல்வி, திருமணம் ஆகியவை சிறப்பாக நடக்கும். பூர்வீக சொத்துக்கள் தடங்களின்றி கிடைக்கும். குருமார்களின் ஆசீர்வாதமும் உண்டு. மொத்தத்தில் இந்த மாசி மாதம் உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும்.